பிராமணர்கள் எங்கேயாவது ஒரு சுலோகத்திலேயாவது பிராமணர்கள் உயர்ந்தவர்கள் என்று மனுவில் சொல்லியிருக்கா? பிராமண பதவி அந்த டீச்சிங் ப்ரொஃபஷனை சொல்லுவார், உயர்வா சொல்லுவார். பிராமணர்கள், இவர் பிராமண ஜாதியிலே பிறந்து விட்டார் என்பதாலே இவர் உயர்ந்தவர் என்று ஒரு சுலோகம் கூட மனு சொல்லலை. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு சுலோகம் மனு தர்ம சாஸ்திரத்தில் இருக்கு. ஒரு சுலோகத்துல கூட இந்த வரி இல்லை. வேதங்கள் அழிஞ்சு போகும்னு ஒரு பயம் அந்த காலத்தில் இருந்த அறிஞர்களுக்கு வருது. அன்னைக்கு இருந்த அறிஞர்கள் அப்ப இருந்த பிராமணர்கிட்ட போய் கேட்கிறாங்க, ஐயா வேதம் அழிஞ்சு போகக்கூடாது, இதுவரையிலும் இருந்த நடைமுறைப்படி உங்க பையனுக்கு உபநயனம் செய்து வைக்கக்கூடிய உரிமை, கல்வி சொல்லி கொடுத்து வேதங்களை சொல்லி கொடுத்து உபநயனம் பண்ணக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இல்லை, இனி அப்படி இருக்காதீங்க, வெளியில இருந்த ஆள் வரல, நீங்க குறைந்தபட்சம் உங்க பையனுக்காகவாவது உங்க பையனுக்காவது இந்த வேதங்களை சொல்லிக் கொடுக்கணும், அவனுக்கு வேதத்தை படித்த பிறகு உபநயனம் பண்ணணும், அவனுக்கு பூணூல் போடணும் என்று கேட்டுக்கொண்டதின் பேரே பேராலே பிராமணர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு வேதம் சொல்லிக் கொடுக்கவும் அந்த அவர்களுக்கு உரிய காலம் வந்த உடனே பூணூல் போட்டு உபநயனம் செய்கிற பழக்கமும் வந்தது.